யார் என்னத்தை சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்ற மாதிரி தான் எங்கள் தங்கமயில் நடந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமாக எங்கள் கதிர் பேசினதை ஒரு பெரிய விஷயமா ஆக்கி அதை எப்படியாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இவங்க வாய் வந்து சும்மாவே இருக்க மாட்டுது. இங்கே கடைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுமே இங்கே வந்து தன்னை பற்றி பெருமையாக பேசணுங்கிறதுக்காக அங்கே இருக்க பருப்பு எல்லாம் பார்த்துட்டு இதை பற்றின விளக்கங்களை எல்லாம் கொடுக்க, பரவாயில்ல நீயாவது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேம்மா, கோமதிக்கு கூட இதெல்லாம் தெரியாதுன்ற மாதிரி இங்கே வந்து கோமதியை மட்டம் தட்டி பேசுகிறாங்க தங்கமயில் முன்னாடி. இது வந்து பழனிவேலுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அக்காவை யார் முன்னாடி விட்டு கொடுக்காத மாமா இன்னைக்கு என்ன இப்படி நடந்துக்கிறாரேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்கே வந்து எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. பாண்டியனுக்கு சாப்பாடு உட்காந்து பரிமாறுறாங்க தங்கமயில். அப்பதான் வந்துட்டு எங்க தங்கமயிலோட முகம் வாடி கிடக்கிறத பார்த்த பாண்டியன் என்ன பிள்ளை ஆச்சுன்னு கேட்க, அதுக்கு எங்க தங்கமயில் அது இல்லை மாமா, வீட்டில் நான் உங்ககிட்ட ராஜு விஷயத்தை பத்தி சொன்னேன்ல, அதனால எல்லாரும் என் மேல கோவமா இருக்காங்க மாமான்னு சொல்ல, இதுக்கு ஏன் கோமதி உங்ககிட்ட கோவப்படணும், கோமதி சும்மா சும்மா இப்பெல்லாம் கோவப்படுறாளே, ஏன் கோவப்படுறான்னு தெரியலேன்னு பாண்டியன் நினைச்சிட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்த வேலை முடிஞ்சுதுன்ற மாதிரி சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நேரா வீட்டுக்கு கிளம்பி போக அங்க ராஜு ரொம்ப கவலையில இருந்துட்டு இருக்காங்க. பக்கத்துலயே இங்க கோமதியை உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ராஜி இதே நினைச்சு எவ்வளவு நேரம் ஃபீல் பண்ணிட்டு இருப்ப, சாப்பிடுமான்னு சொல்றாங்க. இல்லத்த எனக்கு இப்போ பசிக்கல, நான் லேட்டா சாப்பிட்றேன்னு இங்க ராஜி சொல்ல, இங்க தங்கமயிலும் வராங்க. வர்ற தங்கமயிலும் என்ன ராஜி எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்க, இன்னும் இல்லைன்ற மாதிரி இங்கே வந்து ராஜி சொல்ல, ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க, மணி என்ன இவ்வளோ ஆயிடுச்சு, நானும் கொண்டு போய் அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடே கொடுத்துட்டு வந்துட்டேன், ஆனால் நீங்கள் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் இங்கே ராஜி எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, ஓ மாமா திட்டினதை நினச்சி வருத்தமாக இருக்கீங்களா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க ராஜி, இப்போ இல்லைன்னா என்ன, நீங்கள் படித்து வேலைக்கு போக தானே போகிறீங்க அப்படின்ற மாதிரி இங்கே தைரியம் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி இங்கே வந்து தங்கமயில் கூப்பிட, இல்லை எனக்கு இப்போ வேணான்னு சொல்லி கிளம்பி ரூமுக்கு போயிடுறாங்க. அதே நேரம் கோமதியும் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் அவங்களும் கிளம்பி போக, இது தங்கமயிலுக்கு இன்னும் வருத்தமாகவே தான் இருக்கு. இவங்க போய் கிச்சனில் தன்னுடைய வேலைகளையும் பார்த்துட்டு இருந்துட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே நைட்டு வீட்டுக்கு எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு வராங்க. முக்கியமா பாண்டியன் வீட்டுக்கு வந்த கையோட இந்த பையன் வந்துட்டு இங்க கோமதி கிட்ட கொடுக்கறதுக்கு பதிலா இங்க தங்கமயில் கையிலேயே கொடுக்குறாங்க. இது கோமதிக்கு இன்னும் வெறுப்பாக, இந்த இடத்துல கோமதி எப்படி நடந்துக்கிறா அப்படின்றத பார்க்கணுங்கிறதுக்காகவே பாண்டியன் இந்த மாதிரி செய்ய, எப்போதும் போல இங்க கோமதியும் கோவப்பட, என்னங்க நீங்க வந்ததும் வராதமா அவ கையில எதுக்கு பைய கொடுக்குறீங்க, என்கிட்ட கொடுக்க வேண்டியதானு சொல்ல, இன்னமும் என் மேல உங்களுக்கு கோவம் குறையலையான்னு சொல்லி கேட்குறாங்க. நீ பண்ண விஷயம் அப்படி கோமதி, என்னால எப்படி அதை மறக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணலைன்ற மாதிரி கோமதி கேட்க, நீ பண்ண விஷயம் உனக்கு தப்பா தெரியாம இருக்கலாம், ஆனா அது என்ன எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்றத நான் நடந்துக்கிற விதத்திலே உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொல்ல, இதை கேட்ட கோமதி அப்படியே வாயடைச்சு நின்றுட்டு இருக்காங்க.
இங்க வேற பழனிவேல் வந்துட்டு எதுவும் பேசாதக்கா அமைதியா இருன்னு சைகையில சொல்ல, என்னடா என்னாச்சுன்ற மாதிரி இங்க சைகையிலே பேசுறாங்க. இப்போ இதை பார்த்துட்டு இருந்த தங்கமயில் உடனே எங்க பழனிவேல் கிட்ட கேக்குறாங்க, என்ன சித்தப்பா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க எங்க அத்தை கிட்ட சொல்ல, அதை உங்ககிட்ட சொல்லியே ஆகணுமா அவசியமா அப்படின்னு கோமதி உடனே தங்கமயில்கிட்ட கேட்க, தங்கமயில் முகம் வாடுறதை பார்த்தோம் நீங்க பாண்டியனால தாங்கிக்க முடியல. உடனே பாண்டியன், எதுக்காக நீ இந்த பிள்ளையை திட்டிகிட்டே இருக்க, இந்த பிள்ளையை நான் கூட்டிட்டு வந்த மருமக அப்படின்றதுனால நீ அவ மேல கோவத்தை காட்டுறியான்னு சொல்லி கேட்க, எனக்கு அந்த மாதிரியான பாகுபாடு பாட்டவும் தெரியாது, எனக்கு அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது அப்படின்னு இங்க கோமதி சொல்றாங்க. கோமதி சொல்றதை கேட்டதுமே இங்க வந்து பாண்டியனுக்கும் கோவம் வருது. அப்போ நான் வந்து ராஜிக்கிட்டையும் மீனா கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்கலன்னு சொல்ல வரியான்னு கேட்க, ஆமா அப்படித்தான் நான் அதை தான் சொல்ல வரேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் இங்க வந்து இந்த வீட்டில் எல்லாருக்கும் இப்போ வர வர வாய்க்கொழுப்பு அதிகமாகவே போயிட்டுருக்கு. எனக்கு கொஞ்சம் கூட, அதுவும் இந்த வீட்டுக்காக உழைச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் நான், என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம என் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இந்த வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தவங்களும் நடந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இங்கே உன்னை தங்கமயில் முந்திக்கிட்டு இனிமே அந்த மாதிரி நடக்காம நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ உழைக்கிறீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு அந்த கடைக்கு வந்து போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே நல்லா தெரியுது. இது இவங்களுக்கு புரியாமல் இருந்துக்கலாம், ஆனால் இனிமே வந்துட்டு இந்த குடும்பத்துல இருந்து யாராலையும் உங்களுக்கு பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கிறேன் மாமான்னு சொல்ல, ஏன் கோமதி இது நாள் வரைக்கும் நீ இப்படி ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லியிருக்கியா, ஆனால் இன்னைக்கு பாரு நான் கூட்டிட்டு வந்த என் மூத்த மருமக இப்போ என்னைய கஷ்டப்படக்கூடாது, என்னால் மற்றவங்களால என் மனசு கஷ்டப்படக்கூடாது, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் நினச்சி எப்படியெல்லாம் யோசிச்சு பேசுது பாருன்னு சொல்ல, ஆமாங்க இத்தனை வருஷமா உங்க கூடவே இருந்து நம்ம பசங்களை பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்க எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்தல, நீங்கள் சொல்கிற வார்த்தை எனக்கு இது வேணும் தான்ன்ற மாதிரி சொல்ல, உண்மையை சொன்னால் சில பேருக்கு கோவம் வரத்தான் செய்யும் அப்படின்னு இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க கோமதியை பார்த்து. இதை கோமதியால் தாங்கிக்கவே முடியலை. உடனே பாண்டியனும் இனிமே தங்கமயில எல்லார் முன்னாடியும் திட்டாத, அது பாவம் அந்த பிள்ளை, இந்த பிள்ளை வீட்டுக்காக எவ்வளோ உழைக்குது, எல்லாருக்கும் எத்தனை பேருக்கு சமைச்சு கொடுத்துட்ருக்கு, மூணு வேளை சமைக்கிறது மட்டும் இல்லாமல் கடைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர்றது, வந்த கையோட இங்கே கொஞ்ச நேரம் கூட தூங்க முடியாமல் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்கு, அந்த பிள்ளைய நீ எதுக்கு திட்டுற அப்படின்னு கேட்குறாங்க. இனிமே தங்கமயில நீ திட்டவே கூடாதுன்ற ஒரு கண்டிஷனையும் போட இங்கே அப்படியே தங்கமயில பார்த்து கோமதி முறைக்கிறாங்க. கோமதியை பார்க்க முடியாம தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. என்ன மயிலு அப்பா கிட்டையும் போய் விஷயத்த சொல்லிட்டியான்னு சொல்லிங்க சரவணன் கோவப்பட, நீ எதுக்குடா இப்போ மயிலு மேல கோவப்படுற, அந்த புள்ள மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தா அன்னைக்கு கடைக்கு வந்து என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்குன்னு சொல்ல, இவ இந்த வேலையை வேற பாக்குறாளான்ற மாதிரி எங்க கோமதிக்கு இன்னும் பயங்கரமான ஒரு கோவம் அதிகமாகுது. உடனே எங்க பாண்டியன்ட்ட சொல்றாங்க, அப்படி என்ன அந்த தங்கமயில் வந்து உங்ககிட்ட என்ன சொன்னா அப்படின்னு கேட்க, இவ்வளவு உழைக்கிற பிள்ளைய எதுக்காக எல்லாரும் சேர்ந்து திட்டுறீங்க, அந்த புள்ள அப்படி என்ன பண்ணிடுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளை நம்பி நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு பொண்ணு அந்த பொண்ணோட மனசை கஷ்டப்படுத்தலாமா, ஏன் கோமதி இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்ல, அப்போ நீங்க ராஜியோட மனசை கஷ்டப்படுத்துனது உங்களுக்கு பெருசா தெரியல, நான் தங்கமயில ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்றது உங்களுக்கு பெருசா தெரியுதான்னு கேட்க, என்ன கோமதி வர வர உனக்கும் என் மேல இருக்கிற பயமும் விட்டு போச்சு, மரியாதையும் குறைஞ்சிட்டே போகுதுன்னு சொல்ல, எனக்கு எல்லா மரியாதையும் இருக்குங்க, உங்க மேல பயப்படுறதுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன், தப்பு பண்ணவங்க தானே பயப்படணும், நான் எந்த தப்பும் பண்ணலேன்னு கோமதி சொல்ல, எங்க கோமதி இந்த மாதிரி பேசுறது பாண்டியனுக்கு ரொம்ப புதுசா இருக்கு, வியப்பாவும் இருக்கு. என்ன பேசுறதுன்னு கூட தெரியாம இங்க அப்படியே நின்று பாத்துட்டு இருக்காங்க. அங்க உட்கார்ந்திருந்தவங்க கிளம்பி நிக்க இங்க உடனே தங்கமயில் ஓடி வந்து, அத்தை நான் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்கன்னு சொல்ல, தேவையில்லாம எனக்கும் அவருக்கும் நடுவுல நீ இல்ல யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லி இங்க தங்கமயிலோட வாயை அடைச்சு அங்கிட்டு அனுப்பிவிட, மயிலு ஒரு நிமிஷம் இங்கிட்டு வா அப்படின்னு சரவணன் அதட்டி கூப்பிட அப்படியே பின்னோக்கி போயிடுறாங்க. இங்க சரவணன் பக்கத்துல, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, இது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில வர பிரச்சனை, இது அவங்களே பேசி தீர்த்துப்பாங்க, நீ எதுக்கு போற அப்படின்ற மாதிரி இங்க சரவணன் கடுமையா கண்டிக்க அப்படியே அடங்கி நின்றுட்டு இருக்காங்க இங்க தங்கமயிலும். அப்பதான் எங்க கோமதி சொல்றாங்க, என்ன சொன்னீங்க, இது நாள் வரைக்கும் நான் அந்த கடைக்கு வந்து எதுவுமே செஞ்சது இல்லையா? அப்போ நான் அந்த கடைக்கு வேலை பார்க்க வரப்பெல்லாம் ஆம்பளை வேலை பார்க்குற இடத்துல உனக்கு என்ன வேலைன்னு சொல்லி என்னைய விரட்டி விட்டுட்டே இருப்பீங்க. இப்போ நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு புதுசா இருக்குங்க, நீங்க எப்போதுல இருந்துங்க இந்த மாதிரி மாறுனீங்க அப்படின்னு கேக்குறாங்க இங்க வந்து கோமதி பாண்டியன் கிட்ட. அதுக்கு பாண்டியன் சொல்றாங்க, இது நாள் வரைக்கும் இந்த வீட்டுல உன்னோட பசங்க தான் என்னை ஏதாவது ஒரு வகையில் அவமானப்படுத்திட்டு இருந்தாங்க, இப்போ நீயும் என்னை அவமானப்படுத்த ஆரம்பிச்சிட்டியா? கடையில தான் வேலை வேலைன்னு வீட்டுக்கு ஓடி வந்தா வீட்டுல கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க முடியல, எல்லாரும் ஏதாவது ஒரு கேள்வியை இல்லைன்னா பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு அமைதியா இருந்துடுறீங்க, இதனால எனக்கு தானே மன கஷ்டம்னு சொல்ல, உங்களுக்கு என்னங்க மன கஷ்டம்? இத்தனை வருஷமா மனசுல வெறும் கஷ்டத்தை மட்டுமே சுமந்துகிட்டு இருந்தது நான் மட்டும்தான், ஆனா நீங்க சந்தோஷமா தானே இருந்தீங்கன்னு சொல்ல, இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே எங்க பாண்டியனுக்கு அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. முக்கியமா அவங்க பசங்க எல்லாருமே எங்க தன்னுடைய அம்மாவை பார்க்க இங்க உடனே கோமதி சொல்றாங்க, என்ன எல்லாரும் என்னைய பாக்குறீங்க, உண்மையை தானே சொல்றேன்னு சொல்ல, அக்கா நீ கொஞ்சம் அமைதியா இருக்கா, அவசரப்பட்டு எதையும் பேசாதக்கான்னு சொல்ல, என்னடா என்ன பேச வர்ற உங்க அக்கா, அப்போ உனக்கும் விஷயம் தெரியுமான்னு சொல்லி இங்க பழனிவேல் கேட்ட பாண்டியன் கோவப்பட, அது வந்து மாமா அப்படின்னு இழுத்துட்டு நிக்கிறாங்க. நீ இருடா நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க கோமதி பாண்டியனை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண தெரியுது, லவ் பண்ண தெரியுது, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட மனசுல என்ன இருக்கு, அந்த பொண்ணுக்கு என்ன ஆசை இருக்குன்னு கேட்டு அது மாதிரி நடத்த மட்டும் தெரியாது. நீங்க இஷ்டப்பட்ட மாதிரி இருக்கணும், நீங்க இஷ்டப்பட்ட மாதிரி குடும்பத்தை கவனிச்சுக்கணும். கடைக்கு வந்தா அங்க ஏன் வரேன்னு திட்டுவீங்க, சாப்பாடு கொண்டு வந்தா இங்க எதுக்கு வர ஆம்பளைங்க இருக்கிற இடத்துலன்னு சொல்லி அதுக்கும் கேள்வி மேல கேள்வி கேட்பீங்க. சரி நீங்க சொல்றதுக்கெல்லாம் அடங்கி போய் நாங்களும் வீட்டில் இருந்து வீட்டில் பசங்களையும் கவனிச்சுட்டு வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு முழு நேரம் வீட்டிலேயே வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா நீங்க கடையில கடை வேலையை மட்டும் பார்த்துட்டு தான் வருவீங்க. ஆனா அந்த வேலை நாங்க எப்படி இந்த வீட்ல எல்லாம் இவ்வளவு வேலை பார்க்குறோமோ அதே போலதான் உங்களுக்கும் அந்த வேலை இருக்கும். ஆனா நாங்க என்னமோ பொழுதுக்கும் இந்த வீட்டுல சும்மாவே இருக்கிற மாதிரி தினமும் நைட்டு வந்து நீங்க ஒரு பேச்சு பேசுவீங்களே எம்மம்மா, அதெல்லாம் காதால கேட்க கூட முடியாது. அப்பெல்லாம் என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், அப்பெல்லாம் எனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அதை பத்தி நீங்க கொஞ்சம் கூட யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்க பாக்குற வேலை பெருசு, நீங்க படுற கஷ்டம் பெருசு, அதை நினைச்சு நாங்க கவலைப்படணும். அது மட்டும்தான் உங்களுக்கு முக்கியமா தெரிஞ்சிருக்குமே தவிர இது நாள் வரைக்கும் நீங்க என்னை நினைச்சு எதுக்காவது கவலைப்பட்டிருக்கீங்களா? இல்லையே அப்படின்ற மாதிரி கோமதி சொல்ல எங்க கதிர்லேருந்து சரவணன் செந்தில்னு எல்லாரும் அதிர்ந்து போய் எங்க அம்மாவை பார்க்க எங்க கதிருக்கு அப்பதான் எங்க அம்மா பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வலிகளும் வேதனைகளும் எங்க கதிருக்கு புரிய ஆரம்பிக்குது. என்னதான் கதிருக்கு இப்படிப்பட்ட கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்களேன்ற ஒரு கோவம் கதிருக்கு இருந்தாலும், ஆனா அம்மா இத்தனை வருஷமா சந்தோஷமா தானே இருந்தாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அம்மாவோட மனசுல இவ்வளவு வலி வேதனை இருந்திருக்குன்னு இன்னைக்கு தானே தெரியுதுன்னு இங்க வந்து கோமதியை நினைச்சு ரொம்ப கலங்கி போய் நின்னுகிட்டு இருக்கேன். இங்க சரவணனும் வந்துட்டு இங்க தன்னுடைய அம்மாவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து கோமதி சொல்றாங்க சரவணன் பாண்டியன் கிட்ட, ராஜி டியூஷன் விஷயத்துல நான் முடிவெடுக்க கூடாது, நீ முடிவெடுத்தது தப்புன்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ இவங்க வந்துட்டு என்னோட பசங்க கிடையாதா? என்னோட பசங்களுக்காக நான் எந்த ஒரு நல்ல முடிவையும் எடுக்கக்கூடாதா? ஏன் நான் யோசிச்சு ஒரு முடிவெடுத்தா அது தப்பாக தான் போய் முடியுமான்ற மாதிரி கேட்க, இதை கேட்ட பாண்டியனுக்கு பதிலே சொல்ல முடியல. என்ன கோமதி நீ அப்படின்னு ஒரு பேச்சு எடுக்க போறாங்க. அதுக்குள்ள இங்கே கோமதி, நீங்க எதுவும் பேச வேணாங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. இத்தனை வருஷமா நீங்க பேசுனதை மட்டும்தானே நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசுறதை நீங்க காது கொடுத்து கேளுங்க, அது போதுன்ற மாதிரி சொல்லிட்டு இங்க கோமதி பேச ஆரம்பிக்கிறாங்க. பொண்டாட்டினா உங்களுக்கு வீட்டு வேலையை பார்க்குறதுக்கும் பசங்களை கவனிச்சுக்கிறதுக்கும் உங்களை பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கும் இதுக்கு மட்டும்தான் பொண்டாட்டி. அதையும் தாண்டி போனால் அதையும் தாண்டி கேள்வி கேட்டால் இதெல்லாம் நீ எதுக்கு கேட்குற, நீ எதுக்கு தலையிடுறன்னு சொல்லி எங்களையே கேள்வி கேட்பீங்க. ஆனால் இங்கே பொண்டாட்டி இல்லாமல் எதுவுமே நடக்கிறது கிடையாது. இதுக்கு எடுத்தாலும் இது ஏன் வீடு, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், அதனால நான் தான் எல்லா முடிவையும் எடுப்பேன்னு சொல்கிறேன். நீங்கள் எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? அதுக்கு நீங்கள் தனியாகவே வாழ்ந்துட்டு போயிருக்கலாமே. என்னை எதுக்கு காதலிக்கிறேன்ற பேரில் காதலிச்சு என் குடும்பத்தில் இந்த என்னையை பிரித்து கூட்டிகிட்டு வந்து இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே கூட சந்தோஷமா இருக்கீங்களா இல்லையேன்ற மாதிரி கோமதி பேச இது பாண்டியனுக்கு அதிர்ச்சியை கொடுக்குது. இருபத்தஞ்சு முப்பது வருஷமா என் கூட சந்தோஷமா தானே இருக்கிறதா நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இவ பேசுறதெல்லாம் கேட்கும் போதுன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்க இங்கே உடனே கோமதி பாண்டியனை பார்த்து சொல்றாங்க, பசங்கன்னா அவங்களோட எல்லா ஒரு முடிவுலையும் அவங்க என்ன ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாலும் அவங்களுக்கான முடிவை நீங்க மட்டும்தான் எடுக்கணும்னு யோசிக்கிறீங்க. ஆனா அவங்க எனக்கும் பசங்க தானே, ஏன் அந்த முடிவை நான் எடுக்கக்கூடாது சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்க இங்க பாண்டியன் தயங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்க தங்கமயிலுக்கு பேச்சு மூச்சே வரல. பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ண போய் இப்போ அத்தை தான் கெத்து காட்டி நிக்கிறாங்கன்ற மாதிரி இங்க தங்கமயிலு நினைச்சிட்டு இருக்கேன். அப்பதான் முதன்முறையா இங்க வந்து கோமதி சொல்றாங்க, இத்தனை வருஷ காலமா என் மனசுல இருந்த வலி வேதனை எல்லாமே இது தாங்க. ஏன் உங்களுக்காக இந்த குடும்பம் தான் முக்கியம், என் பசங்க தான் முக்கியம்னு இத்தனை வருஷமா என் அம்மாவுக்கிட்ட கூட முகம் கொடுத்து பேசினதுல என் அண்ணன்களை கூட போய் பார்த்தது கிடையாது. ஏன் என் அண்ணி இது ஒரு கலை ராஜி, இவளை சின்ன வயசுலயே எனக்கு போய் தூக்கி கொஞ்சணும் அப்படிலாம் எவ்வளோ ஆசை இருந்திருக்கும். அந்த எதையுமே நான் பண்ணது கிடையாது. இது எல்லாமே உங்களுக்காக தானே. ஆனால் என்னைய பற்றி நீ கொஞ்ச நேரமாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ இந்த தங்கமயில நீங்கள் கூட்டிகிட்டு வந்த மருமகன்றதுனால எல்லா முன்னாடி தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, அது சரிதான், நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக என்னைய பற்றி நீங்கள் இந்த மாதிரி அதுவும் கடையில் உட்காந்து பேசியிருக்கீங்கன்னா அப்ப நான் உங்களை என்னங்க சொல்றது, இது நாள் வரைக்கும் உங்களை நான் யார்கிட்டையும் விட்டு கொடுத்து கூட பேசினது கிடையாது. ஆனா நீங்க இன்னைக்கு எனக்கு பண்ண விஷயம்தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் கடைசியே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கன்னு கோமதி கேட்க, இங்க கதிர், சரவணன், செந்தில், அரசின்னு இப்போ எல்லாருமே என்னோட பசங்க தானே சொல்ல, இதுல என்ன உனக்கு என்ன சந்தேகம், எல்லாம் நம்ம பசங்க தான் சொல்றாங்க. இப்போ மட்டும் நம்ம பசங்கன்னு சொல்றீங்க, முடிவெடுக்கிறதான் தான் என் பசங்க, நான் தான் முடிவெடுப்பேன்னு சொல்றீங்க. இப்போ நானும் சொல்றேன், ராஜி டியூஷன் எடுக்க தான் போறா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் இங்க பாண்டியனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ராஜி இங்க டியூஷன் எடுக்கிறதானே உங்களுக்கு பிரச்சனை வரும், அதுவும் என் அண்ணன் ஃபேமிலியால உங்களுக்கு பிரச்சனை வரும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ராஜி டியூஷன் எடுப்பா, ஆனா இங்க எடுக்க மாட்டா, அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன்னு சொல்ல இதை கதிரே பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஒரு நாள் கூட அப்பாவை எதிர்த்து பேசாதாம்மா, இன்னைக்கு இப்படி புரிஞ்சு கொட்டுறாங்கன்னா அவங்க மனசுல எவ்வளவு வலி வேதனை இருந்திருக்கும், இது தெரியாம நம்மளும் சேர்த்து அம்மாவை கஷ்டப்படுத்திட்டோமே, கொஞ்ச நாள் அம்மா கூட பேசாம இருந்ததை நினைச்சு இங்க கண்கலங்கி நிக்கிறாங்க கதிரும். இங்க ராஜி பார்க்க, முதல்ல நீ அம்மா பக்கத்துல போய் நில்லு அப்படின்னு சொல்ல, இங்க கதிர் உடனே தன்னுடைய அம்மா பக்கத்துல போக மற்ற பசங்க எல்லாருமே இங்க தன்னுடைய அம்மா பின்னாடி தான் போய் நிக்கிறாங்க. இங்க பாண்டியன் பின்னாடி தங்கமயில் மட்டும்தான் இருக்காங்க. தங்கமயில் தப்பு பண்றதுனால தனக்குன்னு ஒரு ஆள் வேணுன்றதுக்காக தான் இங்க பாண்டியனோட மனசுல இடம் பிடிக்கணுன்றதுக்காக இந்த மாதிரியான வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் அவங்க பாண்டியன் கையால தான் சிக்கவும் போறாங்க. நான் அதே நேரத்துல இங்க கோமதி மனசுல இந்த வலிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்குது. ஏன்னா இத்தனை வருஷமா மனசுக்குள்ளேயே பூட்டியிருந்த கஷ்டத்தை இங்க கோமதி சொன்னதை அவங்க மனசுல இருக்க பெரிய பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு. கண்ணெல்லாம் கலங்கிட்டு அவங்க அப்படியே கிச்சனுக்குள்ள போக அவங்க பழனிவேல் போய் என்ன காணி இப்படி பேசிட்டேன்னு சொல்ல, பின்ன என்னடா என்னோட கஷ்டத்தை உங்ககிட்ட மட்டும்தான் சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்போ பாரு எல்லார் முன்னாடியும் பேச வச்சுட்டார்ல உன் மாமான்னு சொல்ல, சரி விடுக்கா அவரு என்ன நினைக்க போறாரோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி நீ போய் உன் மாமா பக்கத்துல இருந்தே, மாமா பக்கத்துல இருக்கிறதுக்காக பழனிவேலை அனுப்பிவிட எங்க பாண்டியன் அப்படியே அதிர்ந்து போய் சரிஞ்சு இங்க சேர்ல உட்கார, ஐயோ என்ன மாமா ஆச்சுன்னு சொல்றாங்க. இங்க ஒன்று எனக்கு ஒன்றும் இல்லப்பா மயில், என்ன கொஞ்சம் தனியாக விடணும் சொல்ல இங்க மயிலும் கிளம்பி உள்ள போக இங்க பாண்டியன் தனியாக உட்காந்து யோசிக்கிறாங்க. அப்போ இத்தனை வருஷமா கோமதி வெறும் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சிருக்கலாம், அவ நம்ம கூட சந்தோஷமா இருக்கிறதால நினைச்சோன்னு நினைச்சிட்டு இருக்கா. அப்போ அங்க வர பழனிவேல், எல்லா பொண்ணுங்களும் எப்படித்தான் மாமா இருப்பாங்க, தன்னுடைய புருஷனோட சந்தோஷத்துக்காக தன்னுடைய சந்தோஷத்தை இழந்து அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்ப்பாங்க, இப்படிப்பட்ட பொண்ணுங்க தான் இந்த உலகத்துல இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அக்காவும் இப்படிதான் இருந்திருக்கா அப்படின்றது உங்களுக்கு இப்பதான் தெரிய வருமா? அக்கா என்கிட்ட நிறைய இடங்கள்ல நிறைய கஷ்டங்களை சொல்லி அழுதிருக்கான்னு சொல்ல, இதை ஏன்டா நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லலைன்னு பாண்டியன் கேட்குறாங்க. இதுக்கு இங்கே வந்துட்டு பழனிவேலும், நான் சொன்னா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாதே, அப்படி இருக்கப்போ நான் எப்படி இந்த விஷயத்த சொல்ல முடியும், எல்லாருமே உங்களுக்கு பயந்து தான் போகிறாங்க, ஆனால் நீங்கள் அதே மாற்றி அன்பாலையும் பாசத்தாலையும் உங்களுக்கு அடங்கி போகிற மாதிரி பண்ணுனீங்கன்னா இந்த குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். பயந்து பயந்து இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களும் நடக்க போய் தான் குடும்பத்தில் பிரச்சனையே வருது மாமான்னு இங்கே சரியான ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்டு சரியான ஒரு பதிலடியும் கொடுத்துட்டு பழனிவேலும் போயிடுறாங்க. இது பாண்டியனுக்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் அவங்களும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கோமதி தன்னுடைய வழிகளெல்லாம் மறந்து நிற்க கதிர் வந்து பேசுகிறானே அது வரைக்கும் சந்தோஷம் நினச்சி இங்கே வந்து கதிரை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தங்கிட்ட பேசின நினச்சி அப்போ அவங்க முகத்துல சந்தோஷம் வரதை கதிரும் பார்க்குறாங்க. அம்மா கிட்ட பேசாம இருந்தது தப்புதான்ற மாதிரி இங்கே கதிரும் நினைக்கிறாங்க.